படப்பை சந்திரசேகரன் அவர்களே, நமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் உடுமலை ஐயா உடுமலை வடிவேல் அவர்களே, ஆமா நிகழ்ச்சி உலகெங்கும் கொண்டு செல்லும் அறிவு காணொலி நிகழ்ச்சியுடைய இயக்குனர் தாமோதரன் அவர்களே, குமார் அவர்களே, தாம்பரம் நகர மோகன்ராஜ் அவர்களே, மற்றும் இங்க வந்திருக்கும் யாராவது தான் மன்னிக்கணும், வேற வந்திருக்க அவருக்கும் மீண்டும் ஒரு தடவை வருக என்று வரவேற்று இப்போ ஐயாவுடைய பற்றி சில, ஏன்னா சிறப்பு பேச்சாளரை பற்றி ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை மட்டும் தெரிவித்து அவரை பேச்ச அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது கலைஞர் அவர்கள் தெரியும், அவங்க அப்பா பேர் முத்துக்கூத்தன். முத்துக்கூத்தன் என்றாலே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது, ஆயிரம் கைகள் மறைந்திருந்தால் ஆதவன் மறைவது என்ற பாட்டு. அது மாதிரி தமிழில் நல்ல பேரை சூட்டுங்கள் என்ற அழகான அவங்க அப்பா யார் யாரு கூட தெரியுமா பணி புரிந்திருக்காரு கலைஞர். அதுக்கு சிவாஜி கணேசன், MR Radha போல பல அறிஞர்கள் கூட அவரை அவங்க அப்பா வேலை செஞ்சிருக்காரு. சரி, அவருக்கு பிறகு அவருடைய பிள்ளை, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குட்டி 8 அடி பாஞ்சா, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாஞ்சா போல. அப்படி கலைவாணர் அவர்கள் பத்தி, கலைவாணர் பத்தி அவர் சொல்றதா, இது வந்து படிப்பை கோபாலபுரத்துல முடிச்சாரு. இதை பத்தி இது ஒரு கூகுள் தேடி எடுத்தேன், வேற ஒண்ணும் இல்லை. கோபாலபுரத்துல அவர் படிச்சிருக்காரு. ஆரம்ப காலத்துல வந்து நம்ம ஸ்டூடெண்ட் கருணாச்சலம் தான் அவர் வேலை செஞ்சிருக்காரு. எல்லாம் கலைஞர், பொம்னாட்டு கலைஞர் தான் தெரியும். மிக சிறந்த ஓவியர், நல்லா ஓவியம் வரைவாரு, அது யாரும் தெரியாது. கிட்டத்தட்ட 7 நூல்கள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவ்வளவு பல புது கிட்டத்தட்ட நம்ம பொதிகை தொலைக்காட்சியிலே 200 மேற்பட்ட நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. பொம்நாட்டு 200 நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு. அது குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கு 50 நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு, பெற்றோர்களுக்கு 50 நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. இப்போ அந்த கலைஞர் என்ற பட்டம் இவருக்கு நம்ம திருக்குறள் பேரவை தான், மறுநாள் திருக்குறள் பேரவை தான் இவருக்கு கலைஞர் என்ற பேரவை கொடுத்தது. தாராபுரி அறக்கட்டளை வேற விருது கொடுத்திருக்காங்க. இப்போது சென்னை புத்தக சங்கமும் பதிப்பாளரும் நூல் வெளிப்பாளரும் சேர்ந்து அவருக்கு தொட்டி 1 லட்சம் ரூபாயுடைய தொகை கொடுத்திருக்காங்க. இப்ப பல புகழை பெற்று பல நாடுகளுக்கு பிரச்சாரம் செய்து கிட்டத்தட்ட மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளை பயணம் செய்து அங்க பொம்மலாட்ட கலையை நடத்தி காட்டி மிக சிறப்பான ஒரு செய்தியை பதிவு தந்திருக்காரு. இது என்ன ஒரு பெருமைக்குரியது என்றால், தன்னுடைய நிகழ்ச்சியில் ஒன்றை கூட புராண கதைகளை எடுத்துக்கொள்வதில்லை. அவ்வளவுதான். புராணத்தை பத்தி தாக்குவார்கள், புராண கதைகளை பத்தி எடுத்துக்கொள்வதே இல்லை. மிக சிறந்த கலைஞர் கலைஞர். மேலும் அவரை பத்தி சொல்லிட்டே போலாம். நிறைய கிட்டத்தட்ட 7 நூல் இது வரைக்கும் எழுதியிருக்காரு. இப்ப ஏதாவது சங்கத்தில் எழுதியிருந்தாதான் ஏதாவது தெரியல. 7 நூல்கள் எழுதியிருக்காரு. எங்க எங்க சரி, கவனிக்கல, மன்னிக்கணும் ஐயா. சரி, இதை போன்ற ஒரு சிறந்த கலைஞரை நம்ம பேச அழைத்தது, அவரும் நமக்கு பேச அனுமதி கொடுத்தது நம்ம வந்து பெரிய ஒரு பாக்கியமாக கருதுறோம். ஆமா, ஒத்துழைப்பு வந்து ரொம்ப பெரிய இதோ வரலாற்று சிறப்பு செய்தியாக நாங்கள் கருதுகிறோம். அவரை கிராமம்னா வர்றாரு, ஊரபகரான் தமிழ்ச்செல்வன் வாங்க எல்லாம் வர்றாரு. அவருடைய சொற்பொழி ஆற்றுமாறு மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.